ஹீரோயின் ஆசையில் big boss வீட்டுக்குள் நுழையும் குழந்தை நட்சத்திரம் யார் தெரியுமா? பிக்பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சி குறித்து புதிய அப்டேட்ஸ்கள் அவ்வப்போது வெளியாகி கொண்டிருக்கும் நிலையில், தற்பொழுது ஹிட் படத்தில் நடித்த குழந்தை நட்சத்திரம் ஒருவர் பிக்பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொள்ள உள்ளதாக தகவல்கள் கூறப்படுகிறது. அதாவது பிக்பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சி அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்தில் இருந்து துவங்க உள்ளதாக கூறப்படும் நிலையில், விரைவில் big boss துவங்கும் தேதி புதிய ப்ரோமோவுடன் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முறை உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் big boss நிகழ்ச்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்ததை தொடர்ந்து அவருக்கு பதிலாக vijay sethupathi புதிய தொகுப்பாளராக களமிறங்க உள்ளார். எனவே இந்த சீசனில் ரசிகர்கள் புதிய போட்டியாளர்களை எப்படி வரவேற்க ஆர்வமாக காத்திருக்கின்றனரோ, அதேபோல் புதிய தொகுப்பாளரான விஜய் சேதுபதியை இந்நிகழ்ச்சியை எப்படி கொண்டு செல்வார் என்ற ஆர்வமும் ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்த்துள்ளது. இந்த முறை big boss வீட்டிற்குள் போட்டியாளராக தொகுப்பாளர் மாகாபா, சீரியல் நடிகை அர்ஷிதா மற்றும் அமலா ஷாஜி, குரேஷி, ஷாலின் சோயா மற்றும் டிடிஎஃப் வாசன், சம்யுக்தா விஸ்வநாதன், பூனம் பாஜ்வா மற்றும் பப்ளு பிருத்விராஜ் போன்ற பிரபலங்கள் பங்கேற்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதுவரை இவர்களை பற்றி அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகாத நிலையில் தற்பொழுது இந்த லிஸ்டில் புதிய பிரபலம் ஒருவரின் பெயரும் அடிபட்டுள்ளது. இந்த பிரபலத்திற்கு விஜய் சேதுபதியை நேரடியாக சிபாரிசு செய்துள்ளாராம். அவர் வேறு யாரும் இல்லை, கடைசியாக vijay sethupathi நடிப்பில் வெளியான மகாராஜா படத்தில் விஜய் சேதுபதிக்கு மகளாக நடித்திருந்த Sachana Namidass தான். இவர் பார்ப்பதற்கு சிறிய பெண் போல் இருந்தாலும் தனக்கு 24 வயது ஆவதாக ஏற்கனவே பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். குழந்தை நட்சத்திரமாக தன்னுடைய முதல் படத்திலேயே வெற்றி வாய்ப்பை கைப்பற்றிய Sachana Namidass ஹீரோயின் வாய்ப்புக்கு தேடும் விதமாக தான் தற்பொழுது பிக்பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சியில் நுழைய உள்ளதாகவும் கூறப்படுகிறது. புதிய போட்டியாளர்கள் பெயர்கள் அவ்வப்போது big boss நிகழ்ச்சியில் அடிபட்டு வருவதால் பிக்பாஸ் சீசன் 8 எப்போது துவங்கும் என்று ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு எதிர்பார்த்தும் காத்திருக்கின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.